அடுத்தது 34வது திருவிளையாடல், விடை இலச்சினை இட்ட படலம் அப்படின்னு. விடை இலச்சை, இலச்சை இலச்சைன்னா முத்திரை, ஸ்டாம்ப் சொல்கிறமே அது. விடைனாக்க தான் தெரியும், ரிஷபத்துக்கு பேர். அந்த ரிஷபக்குறி அப்படிங்கிற அந்த முத்திரையை இட்ட படலம் அப்படின்னு. இந்த திருவிளையாடல் என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் சோழராஜா இருந்தார். அவருக்கு பேர் காடு வெட்டிய சோழன்னே பேர். பேரே விசித்திரம். ஏன்னு காடாக இருந்த ஏகாம்பரவனம் ஏகாம்பரவனம் அப்படின்னு ஒரே காடாக இருந்தது காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தில் இருந்த இந்த காடெல்லாம் திருத்தி வெட்டுறது அப்படின்னா உடனே அதுக்காக காட்டை அழிக்கிறாருன்னு இல்லை, அதை நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நகரமாக்கிறதுக்காக இந்த சோழராஜா அந்த காடெல்லாம் வெட்டி திருத்தி எல்லாம் பண்ணி நகரமாக்கினதுனால இவருக்கு பேரே காடு வெட்டிய சோழன்னு சிறப்பு பெயர். அப்படி இருக்கக்கூடிய சோழராஜா காஞ்சிபுரம் வரைக்கும் சோழ தேசம் பரவி இருந்தது. பரம சிவபக்தன். அப்படி ஒரு சிவபெருமான்கிட்ட ஈடுபாடு, தினமும் ஏகாம்பரேஸ்வரர் வழிபடுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி இருக்கிறதே இவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, ராஜா அப்படின்னா தங்க கிரீடம் வச்சுன்னு அப்படியே பட்டாடை உடுத்துன்னு அப்படியே இப்படி இல்லாம் தானே இருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னு, இது அத்தனையும் உபயோகத்துக்கு இல்லை, இது அத்தனையும் என்ன அப்படின்னு அழியிற பொருள், அழியிற பொருள், இது அத்தனையும் அழியும் பொருள். இதனால நமக்கு அறியாமை தான் வளருமே வழியே தெளிவு ஏற்படாது. அதனால் இது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டும் உடம்பு முழுக்கில் விபூதியை பூசிண்டு ருத்ராட்ச மாலையை தரிச்சுண்டு இப்படி இல்லாமல் இருந்தார் ராஜா. இது மாதிரி நிறையா ராஜாக்கள் இருந்திருக்கார். நாம் ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன் அப்படிங்கிறோம். சோழர்கள்லாம் எவ்வளோ பெரிய சிவபக்தர்கள் அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். உலகமே அதிசயிக்கிறாப்புல ஒரு பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டினார் அப்படின்னா ராஜா எவ்வளவு சிவபக்தி இருந்திருக்கணும், எப்பேற்பட்ட பரம பக்தனாக இருந்திருக்கணும். அதை விட ஆச்சரியம், ராஜராஜனுக்கு அருண்மொழின்னு அம்மா அப்பா வச்ச பேர் சொந்த இயற்பெயர். அப்புறம் ராஜராஜன்கிறது பட்ட எல்லா ராஜாக்களையும் ஜெயிச்சு எல்லாம் பண்ணி சக்கரவர்த்தியாக இருந்ததுனால, ஆனால் அவரே அவருக்கு ஒரு பட்ட பெயர் சூட்டினார். என்னன்னு, சிவபாதசேகரன் அப்படின்னு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, பரமேஸ்வரனோட பாதத்தை எப்பொழுதும் தலையில தரிச்சுன்னு இருக்கிறவன். பெருமாள் கோயிலெலாம் பண்ணால் ஒரு சடாரி வைக்கிறாளே, என்னன்னு அந்த பாதம், குரு பாதம், அதை நம்ம தலையில சூடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே வைக்கிறா. ஆனால் ராஜராஜன் தனக்கு என்ன பேர் வச்சுன்னா, பரமேஸ்வரனோட பாதம் எப்பொழுதும் தன் தலையிலேயே இருக்கான்.
அப்படின்னு அவ்வளவு பக்தி, சிவபக்தி. அப்படி சோழர்கள் பக்தியாக இருந்ததுனால அந்த வழியில் வந்து இந்த காடு வெட்டிய சோழனுக்கும் அதே பக்தி தான் இருக்குது. அப்படி சிவ வேடத்தில் தான் இவன் இருந்துட்டுருக்கான். ஏன்னா அதுதான் சிவபெருமான் தான் மெய்ப்பொருள், அது ஒன்று தான் நமக்கு நிலையாக இருக்கக்கூடியது. மீதி எல்லாமே இந்த அரச வாழ்வாக இருக்கட்டும், போகமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாம் அனித்தியம்தான். எல்லாமே நாள் கணக்கு வருஷ கணக்கு தான். அதனால் இது எதுவும் தனக்கு உதவாது அப்படின்னு அப்படி பரம சிவபக்தியில் மூழ்கி இருக்கான். எப்போ பாரு சிவனடியார்களோட கூடுறது, இனிமேல் சிவ கதையை கேட்கறது, சிவபெருமானோட புகழை பாடுறது, இப்படியே போயின்னு இருக்கு. அப்படி பண்ணுறதே சிவபெருமானோட லீலைகள்லாம் கேட்டுன்னு வரத்தே சோமசுந்தர பெருமானோட திருவிளையாடெல்லாம் இவர் கேட்குற அடியார்கள்லாம் வந்து சொல்ல, இப்படி இந்த சிவபெருமானோட இந்த திருவிளையாடலை கேட்க கேட்க சோமசுந்தர பெருமான சுந்தரேஸ்வர தரிசனம் பண்ணணும்னு ஆசை. அந்த ஆசைன்னா சாதாரண ஆசையாக வரல, ஒரு வெறியாக வந்துருக்கு. நம்மளே இருக்கும் இல்லையா, ஒன்று பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா எப்படியானும் போய் பார்த்துடுறது, அது என்ன ஆனாலும் சரி அப்படிங்கிறோம் இல்லையா. அதை மாதிரி இந்த சோழராஜாவுக்கு ஆசை வந்தது. உடனே நமக்கு சந்தேகம் வரலாம், இவர் ஆசைப்பட்டாக்க எதுக்கு அதுக்கு வருத்தப்படணும், ராஜா தானே நேராக மதுரைக்கு போய் சாமியை தரிசனம் பண்ண வேண்டியதானே அப்படின்னா போக முடியாது. காரணம் என்னென்னு, எப்பொழுதுமே பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் வெட்டு பழி குத்து பழி பகை. அதனால் தன்னோட பகைவனோட நாட்டிலேயோ அவர் இருக்கார். அங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயம் அந்த நாட்டுக்குள்ளே போக முடியாது. இவர் வரான்னாலே, தன்னோட எதிரி வரான்னாலே இவர் என்ன பண்ணிடுவார், தன்னோட படை பலத்தினாலே இவரை வதம் பண்ணிடுவார். அதனால் போய் பார்க்கவும் முடியல, ஆனால் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. அதனால் சோழராஜா என்ன பண்ணார், ரொம்ப மனசு உருகி சுந்தரேச பெருமானை நினச்சி நினச்சி உருகிறார். நீ இப்படி என்னோட எதிரி நாட்டில் போய் மாட்டின்னு விட்டியே, அங்கே போய் உட்காந்துருக்கே, அழகாக எங்கள் சோழ தேசத்தில் எங்கேயானும் வந்து உட்காரக்கூடாது, நான் தினம் உன்னை எப்படி கொண்டாடி இருப்பேன், இப்படி அங்கே பாண்டிய நாட்டில் போய் உட்காந்துட்டே, பாண்டிய நாட்டுக்கு உன்னை பார்க்க முடியாத இருக்கே, பார்க்க முடியாது ஏங்கி தவிக்கிறேன், ரொம்ப தவிச்சேன். இவ்வளவு புராணம் சொல்கிறது, இத்தனை சிவனடியார்கள்லாம் சொல்கிறா, உன்னோட பெருமையும் உன்னோட துணைவியாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மையோட பெருமையும் இத்தனை சொல்கிறா, இப்படி உங்களை வந்து பார்க்க முடியாத ஒரு துர்தசையில் இருக்கிறாப்புல எனக்கு ஆயிடுத்தே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட சிவபெருமான் அவளுக்கு கனவுல வந்தார். உடனே இவரோட அந்த பக்தியை பார்த்துட்டு ஒரு சித்தர் வடிவத்தில் கனவுல வந்து உடனே என்ன பண்ணுறார், கவலைப்படாத, நீ தனி ஒத்தனா எந்த படையும் எடுத்துக்காத, எந்த பரிவாரமும் வேண்டாம். ஒரு ராஜா போறாருனாலே அதுக்கேற்ற எல்லாம் கான்வாயெல்லாம் வரும், அதெல்லாம் இல்லாத மாறு வேஷத்தில் நீ மட்டும் போ மதுரைக்கு, போய் சத்தம் போடாத, தெரியாத பாண்டியனுக்கு தெரியாத போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துரு.
அப்படின்னு இவர் கனவுல வந்து சித்தரா சொன்னார். இதை முழிச்சுனா ராஜா, சோழராஜா முழிச்சுட்டு, ஓ இது கூட நல்ல ஐடியாவாக இருக்கே, நமக்கு ஏன் இது தோணலை இத்தனை நாளா அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணா, அந்த வெடியறதுக்குள்ளேயே யார்கிட்டையும் சொல்லலை, இவன் தன்னோட காஞ்சிபுரத்தை விட்டு கிளம்பி மதுரையை நோக்கி வர ஆரம்பிச்சுட்டான் தனி ஒத்தரா. அப்போது பரஞ்சோதி முனி சொல்கிறார், ஒரு சக்கரவர்த்தி ராஜா தன்னோட எதிரி நாட்டுக்குள்ளே வரப்போகிறான் அப்படின்னா எவ்வளவு ரிஸ்க்கு இருந்தால் கூட சோழராஜா சுந்தரேச பெருமான தரிசனம் பண்ணுங்கிற ஒரே குறிக்கோள் தானே வழிய, தனக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமா, பாண்டியராஜா வந்தான்னா என்ன பண்ணுறது, நம்ம தனி ஆளாக போகிறோம், எதை பற்றியும் லட்சியம் பண்ணலை. அது எப்படி இருந்தது அப்படின்னார், படைக்கலமாக உன் ஐந்தெழுத்து நான் கொண்டேன் அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்கிறாரு. பாண்டிய பல்லவராஜா என்ன அப்படி எல்லாம் துன்பப்படுத்துறதே நான் எதை நான் படைக்கலமாக வச்சுருந்தேன்னார், உன்னோட அஞ்செழுத்து பஞ்சாட்சரம் நமசிவாயங்கிற பஞ்சாட்சரத்தை தானே நான் பெரிய ஆயுதமாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா அப்பர் பெருமான். அதை மாதிரி இவன் அந்த நமசிவாய நமசிவாய பஞ்சாட்சர மந்திரத்தையே நம்பி இவன் மதுரையை நோக்கி வரான். காடு மலை எல்லாம் இனிமே காஞ்சிபுரத்துலேருந்து மதுரைக்கு போனால் எத்தனை நாள் ஆகும், இப்போ மாதிரி இல்லையே. நதிகள் ஆறு மலை காடு எல்லாத்தையும் தாண்டி வந்தா வைகை வடகரைக்கு வந்தாச்சு. வந்தா பார்த்தா அதோ கோபுரம் தெரியுது. எப்படி இருக்கும்? ரொம்ப ஒரு விஷயத்தை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நிஜமாவே அதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது கிடைச்சிட போகிறது அப்படிங்கிறதே நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கும், அதை மாதிரி சந்தோஷப்படுறான் சோழராஜா. சோழராஜா சந்தோஷப்பட்டார். இப்படி உள்ளுக்குள்ளே வந்து வைகையை தாண்டி தென்கரைக்கு வந்தால் கோயிலுக்குள்ளே போயெல்லாம் தரிசனம் பண்ணலான்னா என்ன ஆயிடுத்துன்னு, இவன் வரத்தையே ராத்திரி ஆயிடுத்து. ஏன்னா பல நாள் நடந்து தானே வந்தாகணும், மார்வேடத்துலாம் வந்திருக்கான். இங்கே மதுரை வைகரைக்கு வடகரைக்கு வரத்தையே அஸ்தமிச்சுட்டு இருட்டி போயிடுத்து. இருட்டி போனால் இந்த பக்கம் வர முடியாத வெள்ளப்பெருக்கு, வைகையில் கரபரண்டு வெள்ளம் ஓடுறது. வைகையை எப்படி தாண்டறதுன்னு புரியல. சோழராஜா அழுதானான். அதுக்கு பரஞ்சோதி சொல்றார், எப்படி குறப்பட்டுனான்னார், பாவி இந்த பாண்டியன் தான் எனக்கு எதிரின்னாக்க அவன் நாட்டில் ஒரு நதி கூடவா எதிரியாக இருக்கும் எனக்குங்கிற. பாண்டியராஜா தான் என்னை கண்டா பிடிக்காது எதிரின்னா அவன் நாட்டில் ஒரு நதியெல்லாம் கூட எனக்கு சதீஜன் பண்ணுறது பாரு, இப்படி இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டேன், இந்த நதியை தாண்டினா அந்த கரைக்கு போனாக்க பார்த்துடலான்னா பண்ண முடியாது அப்படின்ட்டு அழறான். அந்த வைகை கரையிலேருந்து அழர்த்து என்ன பண்ணார், பார்த்தார் சுந்தரேச பெருமான். இதுக்கு மேலே இவனை சோதிக்கக்கூடாதுன்னு கனவுல எந்த சித்தரா வந்தாரோ அந்த சித்தரா எய்த்தாப்புல வந்தார்.
வந்தால் இவன் ராத்திரியில் யாரை கேட்கறது, என்ன பண்ணுறது, தன்னை அக்கறைக்கு கொண்டு வரதுக்கு ஆள் இல்லையேன்னு தவிச்சுன்னு இருக்கோம். உடனே அவர் பார்த்தார், நீ யாருப்பா, எங்கேருந்து வர? சொல்லவும் முடியாது, நான் சோழராஜா வரேன்னு. ஏன்னா இவன் யார் ஆளை ஒத்தனை அனுப்பிச்சிருக்கானா என்னன்னு தெரியாது. உடனே அவர் கேட்டார், ஏன் இப்படி வருத்தப்பட்டுனுங்கன்னு. இந்த கூத்தை ஏன் கேட்குறேன், நான் எங்கேருந்தோ தூர தேசத்துலேருந்து சுந்தரேச பெருமானை தரிசனம் பண்ணணும், மீனாட்சியை தரிசனம் பண்ணணும்னு ஆசையாக வந்தேன். ஆனால் இந்த நதி என்னை கெடுக்கிறது, போக விடாத அப்படின்னா. அவ்வளவுதானா உனக்கு கோவிலுக்கு போய் மீனாட்சி சுந்தரேச பார்க்கணும் அவ்வளவுதானே? ஆமாம் ஐயா, நான் ஹெல்ப் பண்ண. ஐயோ அப்படி பண்ணினேன்னா அதை விட எனக்கு உதவி கிடையாது. என்ன பண்ணுவேன்னா, வா பின்னாலே என் பின்னாலே. இவர் பண்ணினார். வைகை இப்படி பார்த்தாராம், அது வத்தி போயிடுத்து, வத்தி எடுத்து வழி விட்டது. இந்த பாண்டிய சோழராஜா பின்னாலேயே நடந்து வந்தார். அழிச்சுன்னு அக்கறைக்கு போனார். அக்கறைக்கு போய் திரும்பி பார்த்தார், வைகை பழபடி ஓட ஆரம்பிச்சு கொடுத்து. இது எப்படி இருந்தேன்னர், மதுராலேருந்து கோகுலத்திற்கு வசுதேவர் கொண்டு வர்றதே அப்படிதானே இருந்தது. அக்கறைக்கு வந்தார். கோவிலுக்கு அழிச்சுன்னு போகணும். போகணுன்னா என்ன, பாண்டிய சோழராஜாவுக்கு தெரியாத எல்லாம் புதுசு இடம், அதுவும் ராத்திரி வேறு. நேராக அழிச்சுன்னு போனால் வடக்கு கோபுர வாயில் போட்டால் பாண்டியராஜா என்ன பண்ணியிருக்கார், எல்லா கோபுர வாசலையும் ராத்திரி பூட்டி அதுக்கு சீல்லாம் வச்சு கெடுபிடி காவல்லாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கு. இத்தனையும் தாண்டி உள்ளே போகணும். இந்த சித்தரா வந்தவர் என்ன பண்ணார்னார், அவ்வளோதான். இவர் கிட்டக்க போனாரோ இல்லையோ எல்லா வாட்ச்மேனுக்கும் தூக்கம் வந்துவிட்டு, எல்லாம் அதாவது பிரக்ஞை இல்லாத போச்சு. இவர் கிட்டக்க போனார், கதவு தானே திறந்துருந்தது. நேராக உள்ளே அழிச்சுன்னு போனார். பொத்தாமரை குளத்தில் இதுதான் பொற்றாமரை குளம், இது சிவபெருமானே தன்னோட ஜடாமுடியிலேருந்து வரவழைச்ச கங்கை அப்படின்னு அது பொற்றாமரையோட ஒரு இப்போ டூரிஸ்ட் கைடு வந்துட்டார். எல்லாத்தையும் சொன்னார். குளின்னார். பொற்றாமரையில் ஸ்நானம் பண்ணினான், எல்லாம் பண்ணார். நேராக சுந்தரேஸ்வரத்தை அழிச்சுன்னு போனார். பார்க்குறான் சோழராஜா, ஐயோ இதை பார்க்கறதுக்காக இத்தனை நாள் ஏங்கினேன் அப்படின்னு. எப்படின்னார், விண்ணிழி விமானம் அப்படின்னு மதுரையில் சுந்தரேஸ்வரர் இருக்கிற அந்த கர்ப்ப கிரகம் விமானம் என்னன்னார், கட்டினது இல்லை, ஆகாசத்திலேருந்து இறங்கி வந்தது. இந்திரன் தானே கோயிலை கட்டுறார். முத முதல்ல கதம்பவனம் அப்படின்னு கதம்ப மர காடாக இருந்ததை இந்திரன் வந்து தான் பூஜை பண்ணணுங்கிறதுக்காக இங்கே இந்த சிவலிங்கம் இருக்கிறத பார்த்துட்டு கோவில் கட்டி அதுக்கு விமானம் வரணும் அப்படின்னா நேராக மயன்கிட்ட சொன்னால் நேராக என்ன பண்ண ஆகாசத்துலேருந்து ஃப்ளைட்டில் கொண்டு வராப்புல. அதனால் அதுக்கு பேரே வெண்ணிழி விமானம் அப்படின்னு வானத்திலேருந்து இறங்கி வந்தது.
அதனால தான் இன்றைக்கி பார்த்தேன்னா ஐராவதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 யானைகள்லாம் தாங்கின்னு இருக்கு. அப்படி தானே சுந்தரேஸ்வர் சந்நிதி இருக்குது. அதை எல்லாத்தையும் பார்த்தா எல்லாம் இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறார் வந்த சித்தர். இதான் அப்படி இருக்குது, அதை அங்கே பாரு, இதை இங்கே பாருன்னார். உடனே நேராக மீனாட்சிகிட்ட அழிச்சுன்னு போனார். அம்பாளை தரிசனம் பண்ணி வச்சார். யாருன்னா இவ தான் ராணி இந்த நாட்டுக்கு, ஹர் எக்ஸலன்சி. மலையத்வஜ பாண்டியனுக்கு பெண்ணாக பிறந்து ராணியாக இருந்தாலும் கணவனுக்கிட்ட எப்படி இருந்தா அப்படின்னு தன்னோட கணவரான சுந்தரேச பெருமான்ட்ட எப்படி இருந்தான்னு அவளை பற்றி சொல்லி அதெல்லாம் தரிசனம் பண்ணி வச்சு எல்லாம் கோவில்லாம் சுற்றி காமிச்சார். எல்லாம் பண்ணிட்டு முடிஞ்சது. உடனே என்ன பண்ணார், பொழுது விடிஞ்சுன்னா பாண்டியராஜன் வந்துடுவோம், என்ன பண்ணுறேன்னார். இவனுக்கு பாண்டியன்னு பேரை கேட்டாலே கொலை நடக்கும். ஐயோ அதுக்குள்ளே தப்பிச்சு போகணுமேனா, வா என்னோட அப்படின்னு நேராக உடனே வடக்கு வாசல் வழியாலேயே வந்தார். வெளியில் வந்துட்டு என்ன பண்ணாருன்னு மறக்காத கோவில் கதவு பூட்டி சீல் வச்சாராம். அதாவது இந்த புலவர்கள்லாம் வர்ணிக்கிறதுல அதான் புலவர்கள். எத்தனை காலமானாலும் அவ எழுதினத்தெல்லாம் படிச்சுட்டு ரசிக்கிறோம் அப்படின்னா அத்தனை பேர் ரசிக்கிறதுக்கு எனக்குன்னா, இவர் தரிசனம் பண்ணி வச்சார், அவனை இப்போ ஊருக்கு அனுப்பிச்சார், காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிச்சார், இவர் பாட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லாம இல்லையோ. அது இல்லாத எந்த கோபுர வாசல் வழியால் அழிச்சுன்னு வந்தார், வடக்கு கோபுர வாசல் வழியால் அழிச்சுன்னு வந்தார். ஏன்னா வடக்கு பக்கம் தானே வைகை இருக்குது, கரை ஏறினா அதுதான் வரும், அந்த வாசல் தான் வரும். அழிச்சுன்னு வந்துட்டு வெளியில் போகிறது பழையபடி கதவை பூட்டிக்க வச்சு சீல் வச்சாராம். இங்கே மட்டும் ஒரு வேலை பண்ணிட்டார். என்னன்னு ரிஷப முத்திரையை வச்சுட்டார், ரிஷப சீலை வச்சுட்டு போயிட்டார். போனார். உடனே ராஜாவை சோழனை அழிச்சுன்னு வந்தார். பார்த்தா பழையபடி வைகை கரை புரண்டு ஓடுறது. என்ன பண்ணேன்னு பார்த்தார், அது வழி விட்டுது, தென்கரைக்கு கொண்டு விட்டார். கொண்டு விட்டுட்டு இன்னமே நீ பத்திரமா போயிடுவியோ இல்லையோன்னார். அப்பா நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, இவ்வளவு தூரம் என்னோட ஆசையை நிறைவேற்றி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன பண்ணுறது கைமாறு பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் யாருன்னார். அவ்வளோதான். இவன் கேட்டானோ இல்லையோ ஆள் அவ்வளோதான், அப்ஸ்காண்ட் ஆகிட்டேன். ராஜா உருகினான் சோழன், என்னோட ஆசைக்காக நீனேவா காவக்கார மாதிரி வந்து ஆளாக வந்து எனக்கு இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு. உடனே இப்போ திருப்பி காஞ்சிபுரம் வரணும், இப்போ என்ன கவலை வந்துடுத்துன்னு, நம்ம வந்துட்டு போனது பாண்டியனுக்கு தெரியாத இருக்கணுமே.
உடனே அசரீரியா சொன்னார், கவலைப்படாத, இதுக்கப்புறம் உனக்கு துணைக்கு யார் வராளோ அவள் பின்னால் போயிடுன்ட்டு. உனக்கு காஞ்சிபுரம் வரைக்கும் நான் வர முடியாது, இந்த ஊரை தாண்டி விட்டுறேன், அப்புறம் நீ உன் சமத்து போய்க்கோ அப்படின்னார். இவர் மறைஞ்சு போயிட்டார். பொழுது விடியறது. பொழுது விடிஞ்சால் காவலாளிகள்லாம் போட்டிருக்காளே, அந்தந்த பக்கத்தில் இருக்க காவலாளிகள் அந்த சீலை உடைச்சி கதவெல்லாம் திறக்கணுன்ட்டு இந்த வடக்கு பக்கம் அந்த காவலாளிகள்லாம் வந்து சீலை உடைக்கலான்னு பார்த்தா சீல் மாறி இருக்கு. இவளுக்கு இப்போ தூக்கி வாரி போட்டுது. நாம் ராத்திரி இவா என்ன பாண்டியர்களோட சீல் மீன் கொடிய மீனை தான் பதிக்கணும், அப்படி மீன் சீந்தாலும் நம்மள்கிட்டயே இருக்குது. அப்படி இருக்கட்டு இங்கே காளமாடு இருக்கிறாப்புல ரிஷப சீல் எப்படி வந்தது? ரா முழுக்கலும் நம்ம கண்ணை முழிச்சுன்னு தான் காவ காத்திருக்கோம். நேற்றுக்கு ராத்திரி வடக்கு வாசலை பூட்டி சீல் வைக்கிறதே ஒருத்தன் சொன்னா நான் தான் வச்சேன், மீன் சீல் தான் வச்சேன், இப்போ எப்படி சீல் மாறித்துன்னு தெரியல. உடனே பார்த்தார், பாண்டியராஜாவுக்கு தெரிஞ்சு கொடுத்து அப்படின்னாக்க நமக்கு என்ன பண்ணுவான்னு தெரியாது. அதனால் குலபூஷண பாண்டியனுக்கிட்ட போய் முறையிட்டா, ராஜா மன்னிக்கணும், எங்கள் பேரில் தப்பு இல்லை, ராத்திரி நீங்கள் உங்கள் ஆணைப்படி நாங்கள் தான் வடக்கு வாசலை பூட்டி மீன் சீலை தான் வச்சுட்டு எல்லாம் வந்தோம், ஆனால் இப்போ காத்தால போய் திறக்கலான்னு பார்க்கறதே ரிஷப சீலாக இருக்குது, இது எப்படி நடந்தது என்னன்னு தெரியல அப்படின்னு. இதை கேட்ட குலபூஷனுக்கு ரொம்ப வருத்தப்பட்டான். என்ன பண்ணாரான்னு அதனால சுந்தரேச பெருமான்கிட்ட போய் முறையிடுறது, இது என்ன அநியாயமாக இருக்குது, கோவிலில் உன் கோவிலில் யாரு கதவை திறந்துன்னு வந்திருப்பா, வந்ததோட இல்லை திருப்பி பூட்டி இவ்வளவு பண்ணியிருக்கான்னா பலே திருடனாக இருக்கணும். திருட வரவனா இருந்தால் கதவை திறக்கிறது தான் அவளுக்கு இருக்குமே வழி, அப்புறம் போகிறதே பத்திரமா கதவை சாத்திட்டு போங்க மாமி போயிட்டுறேன்னா சொல்லிட்டு போவோம். இப்படி ஏதோ நடந்திருக்குன்னா ஏதோ குளறுபடி நடந்திருக்கு, விபரீதம் நடந்திருக்கு, இது மர்மமாக இருக்குது. ஒரு காவலனாக இருக்கிற இந்த பாண்டிய நாட்டு காவலன் தலைநகரத்தில் இருக்கிற உன்னோட கோவில்லையே என்னால் ஒழுங்காக காவ காக்க முடியலன்னா நான் அப்புறம் நாட்டில் என்ன பரிபாலனை பண்ண போகிறேன், எந்த ஜனங்களை காப்பாற்ற போகிறேன்? இதான் நம்ம முன்னோர்களான அரசர்கள்லாம் எவ்வளவு பொறுப்பாக இருந்தாங்கிறது இதெல்லாம் தெரியுது. நம்மளா இருந்தால் எல்லாம் எவனோ வந்திருப்பான், என் பையன் ஒன்றும் சாமான்லாம் போடலையில விடு, ஏக்கு வேண்டாத மண்டையை உடச்சுன்னு போட்டுருவோம். ஆனால் விடலையா குலபூஷணன். அதனால் சுந்தரேச பெருமான்கிட்ட போய் அழுது கதறி, எனக்கு தெரியாது இது எப்படி நடந்ததுன்னு தெரிகிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்.
இப்படி உன்னோட திருக்கோவில் கதவையே யாரோ கதவை திறந்துன்னு உள்ளே போகிறாப்புல இருக்குது, ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நாட்டில் என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? அதனால் இந்த என்னமோ நடந்திருக்கு, மர்மம் தெரியல, அதனால் எனக்கு இது தெரியிற வரைக்கும் நான் உணவருந்த மாட்டேன் அப்படின்னு குலபூஷணன் என்ன பண்ணான்னு சுந்தரேச பெருமான்ட்ட சபதம் பண்ணிட்டு வந்தாராம். நீ எனக்கு மரியாதையே காட்டி கொடுக்கலன்னா நான் சாப்பிடாத உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இவன் வந்து சாப்பிடாத இருந்து படுக்கையில் படுத்துக்காத என்ன பண்ண தரையில் படுத்துட்டானாம். எங்கேயானும் ராஜா எங்கேயானும் பஞ்சனையை விட்டு கட்டியில் விட்டு எங்கேயானும் தங்க கட்டியில் விட்டு கீழே இறங்கணும், மாட்டேன், விரதம் உபவாசம் அப்படின்னு இவன் வருந்த பாத்தர் கருணை கடலான சுந்தரேச பெருமான் இதுக்கு மேலே இவனை சோதிக்கப்படாது அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார், அவன் அப்படியே சாப்பாடு இல்லை ஒன்றும் இல்லாத தரையில் படுத்துன்னு கனவுல வந்தார். கனவுல வந்தவர் என்ன பண்ணான்னு, ஒன்றும் இல்லை, ஆத்திமாலை சூடின்னு சோழன் வந்தான். சோழன் என்னை பார்க்க வந்தான், தரிசனம் பண்ண வந்தான், அதனால் அவனை அழிச்சுன்னு வந்து நான் தான் தரிசனம் பண்ணி வச்சேன், நான் தான் தரிசனம் பண்ணி வச்சேன், அதனால் வேற ஒன்றும் இல்லை, போகிறதே நான் எல்லாம் ஒழுங்காக தான் பண்ணினேன், ஒரே ஒரு இடத்துல மட்டும் மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னன்னு, என் கையில் அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இல்லை, என்கிட்ட ஒரிஜினலாக இருக்கிற ரிஷபம் தான் இருந்தது, அதனால வச்சுட்டேன், அதில் மாட்டின்னு கொடுத்தோ, அதனால் நான் தான்ப்பா பண்ணேன் அப்படின்னா. இது தெரிஞ்சோடனே குலபூஷணன் ஏந்துண்டு உடனே ஓடி போய் சொல்கிறான், வந்து இதுலேருந்து ஒன்று தெரியறது என்னன்னு, என்னை விட சோழராஜா உங்ககிட்ட பக்தன்னு தெரியுது, சிவபக்தன்னு. என்ன ஒரு பக்தி இருந்ததுன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு எதிரி நாடாக இருந்தால் இங்கே வந்து உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அவனுக்கு நீ அழிச்சுன்னு வந்து காமிச்சிருப்ப அப்படின்னா சோழன் பரமசிவ பக்தன்கிறது இதுலேருந்து நிரூபணமாகுது. அதனால என்ன பண்ணாருன்னு இந்த பாண்டியர்களுக்கும் அந்த மாதிரி பக்தியை கொடு. கேட்கறது யாரு? பாண்டியராஜா அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட சுந்தரேஸ்வரங்கிட்டு இப்போ கொஞ்சம் இவர் ஃப்ரீயாக இருந்தார். அப்பா இப்போவானும் உங்கள் சண்டை தீர்ந்தா தேவையில்ல. அவருக்கு ஒரே கவலை தான், எல்லாரும் சிவபக்தாளாக இருக்கேள், பாண்டியனை விட சோழன் பக்தங்கிற, சோழனை விட பாண்டியன் பக்தங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவாளாக இல்லை. ஆனால் என்னன்னு பகையில் மட்டும் சளைச்சவாளாக இல்லாத இருக்கேள், ரெண்டு பேரும் வெட்டி முடிகிறீர்களே அப்படின்னு. இது மூலியமாவானும் உங்களோட பகையை தீரட்டும் அப்படின்னு அவர் நினச்சார் போல இருக்கு. அப்படி நிஜமாவே பகை தீர்ந்ததா? அதுக்கப்புறம் சோழருக்கும் பாண்டியருக்கும் என்ன ஆச்சு, அது என்ன லீலைங்கிறதான் அடுத்த 35வது திருவிளையாடல் சொல்லுது. அது என்னங்கிறத மீதி திருவிளையாடலை நாளை மாலை 7 மணிக்கு மீண்டும் பார்க்கலாம். ஹர நம பார்வதி பதையே. சத்குரு சுவாமினா.